அந்த காலத்து பெண்கள் அப்படி செய்வாங்க ஐயா. கும்பான்னு கேள்விப்பட்டிருக்கலாம். இப்போ கும்பாயம் கிடையாது, ஒண்ணு ஒரே இரும்பு தட்டு தான். ஆனா அன்னைக்கு பிள்ளை கும்பா, தவளவும், தழுவை, வட்டிலு, கிண்ணம் இப்படின்னு உண்டு வெங்கலத்துல.
வட்டிலு
அதுல தான் சாப்பாடு போடுவா. சுட சுட போட்டு கிட்ட இருந்து விசிறுவா.
அது எதுக்கு?
கையில சுற்றப்படாது, வாயிலையும் சுற்றப்படாது, ஆனா சூடா இருக்கும் அப்படின்னு மனைவிக்கு பார்த்து பார்த்து கணவனுக்கு போடுவாளாம். இன்னைக்கு யாராவது கிட்ட இருந்து சோறு போடுறா? ஏடி வேலை போயிட்டு வந்தாச்சு, சோறு போடப்படா, கையை காலை கழுவிட்டு வாரும். ஆமா, கையெல்லாம் கழுவிட்டேன். போவே விளம்பரம் வரட்டும்.
விளம்பரமா?
டிவியில விளம்பரம் வரும், தொடர் ஓடிக்கிட்டே இருக்கு. அவர் ஒண்ணு, ஏய் சாப்பாடை போட்டு நேரத்துல அம்மா இருக்க மாட்டேன் வார சோத்தை போட்டு வச்சுவா, குழம்பு ஊத்த மறந்து போயிட்டான்.
சோறை பார்த்து
ஏட்டு குழம்பு விளம்பரம் வரட்டும், நெல்லும் நல்ல சீன் ஓடிக்கிட்டு. ம் அப்புறம் குழம்பு வந்துச்சு. இவன் விரசிக்கிட்டு வாயில வச்சான், தண்ணியை காணல. இது விக்கிட்டு ஏ தண்ணின்னா ஏ அம்மா விக்கி சாவியும் செய்யாம மனுஷன் எப்ப பார்த்தாலும் தொடுது தண்ணி வருவே. இது எங்க ஊர் வாசல், தண்ணி வரும். ம் அப்புறம் விளம்பரம் வந்து இவ போய் தண்ணி எடுத்துட்டு வந்தான். மாப்பிள்ளை மலக்க கிடக்கான்.
போச்சு.
டேய் என்னன்னு சோறு விக்கி சுந்தரலிங்கம் செத்தான்.
செத்தான்.
அப்புறம் ஆண்டு கழிக்கும் போதெல்லாம் சோறெல்லாம் படையல் பண்ணி மூணு குடத்துல தண்ணி வைக்கான். என்ன தண்ணி இல்லாம தானே செத்து போனா, அதனால தண்ணி வைப்போம். எங்க போகுது நாகரிக போதையாலே
நாடு தடு மாறுதடா.
இது சங்க கூட்டம் இல்லையப்பா,
சரச கூட்டம் இக்கரியில்
கும்பம் புலி என்றறியாமல்
புதி போடுகிற அறிக்கையில்.
நான் கேலிக்காகவோ கிண்டலுக்காக சொல்ல, அகில திரட்டுன்ற வேதம் எங்களுக்கு இருக்கிறது. அந்த வேதத்துல வைகுண்ட சாமி எழுதியிருக்கிறார், ஒரு பெண்ணுன்னா இப்படி இருக்கணும். ஆமா, அதிகாலையில எந்திரிக்கணும். அதிகாலைன்னா எப்ப பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு பெண் இருந்தால் அந்த வீடு நல்லா இருக்கும். பிரம்ம முகூர்த்தம் என்ன எப்படி? மூணுல இருந்து ஆறுக்குள்ள. சரி, மூணை விடுங்க, நாலுல இருந்து ஆறுக்குள்ள ஒரு பெண் எந்திரிச்சு அந்த வீடு நல்லா இருக்கும். அதை எந்திரிச்ச உடனே அவன் சொன்னானேன்ட்டு எந்திரிச்சு உட்கார்ந்து இருக்குது இல்லை. எந்திரிச்ச உடனே ஒரு பெண் கதவை திறக்கப்படாது. பாத்ரூம் போய் குளிச்சு சுத்தமாக்கி தன்னை சுத்தப்படுத்திக்கிட்டு தான் தொடப்பக்கட்டையே எடுக்கணும். வாரியல் விளக்குமாறு எடுத்து அப்புறம் தான் பெருக்கணும். தன்னை சுத்தப்படுத்தி தான் பெருக்கணும். ஆமா, என் பிள்ளைக்கு மாமியார் இந்த கூட்டத்துல இருந்து தான் கேட்டுட்டு இருக்கா. இது அவ்வளவு ஊருக்கு சொல்லுகான், அவன் எங்க பெருக்கான்னு பார்க்கணுமேன்னு நினைக்கிறேன். பாரு பாரு பாரு. இருந்தாலும் நான் சொல்ல வேண்டிய கடமை இல்லை தாயி, சொல்லணும்ல. காலைல எந்திரிச்சு சூரியன் உதிக்க முன்னால தன்னை சுத்தப்படுத்திக்கிட்டு வாரியல் எடுத்து பெருக்கணும். பெருக்கி தொளிச்சு கோலம் போட்டு, இப்போ கோலம் போடுறா பாரு, ஒரு பைப்பில் வச்சுட்டு உருட்டி விட்டுரு.
கோலம் முடிஞ்சு போச்சு. ஆமா, சில பேர் சிவச்சந்திரன் சொன்னாங்கன்னு ஒரு கட்டில கொண்டு போட்டுட்டு செல்போன்ல பார்த்து படம் வரையா, குனிஞ்சு நின்று கோலம் பண்ணணும். உடம்புக்கு அது நல்லது. பெண்களுடைய வேலை எல்லாமே இந்த உலகத்தின் அற்புதமான சாஸ்திரம், இந்து தர்ம சாஸ்திரம். கோலம் போட்டு அப்புறம் வந்து விளக்கேத்தி சாமி கும்பிட்டு புருஷங்கால தொட்டு கும்.
ம்.
என்னது என்னது ஐயா, என்ன சொன்னீங்க?
என்ன மனோகர், புருஷங்கால தொட்டு கும்பிட்டோம்னு சிரிக்கிறீங்க?
நடக்க நீங்க எந்த உலகத்துல இருக்கிறீங்க?
இந்து தர்மம் சொல்லுதா இல்லையா?
ஆமா,
சொல்லுதா இல்லையா? ஐயா சொன்ன கணவனே கண்கண்ட தெய்வம்.
கண்கண்ட தெய்வம். அது பழைய படம்.
இந்த உலகத்துல தெய்வம் ஒரு பெண்ணுக்கு, தாலி கட்ட பெண்ணுக்கு அப்ப இல்ல, ஆத்தா இல்ல, கடவுள் இல்ல, எந்த சாமியும் இல்ல, கணவனே அவளுடைய தெய்வம்.
ஐயா உண்டு ஐயா.
ஒரு நாதி கைத்தட்டி இருக்கா பாரு.
நடந்துருமாக்கும்.
ஆமா, தெய்வம் வாசில தானே வந்தான்.
ம்
ம், முப்பது பவனும் மூணு லட்சமும் கொடுத்து விலைக்கு வாங்கி வச்சிருக்கேன்.
இப்ப முப்பது பவுன் எல்லாம் போயிடுச்சு. இப்ப எல்லாம் நூத்தி ஒண்ணு
பவனு விற்கிற விலையில அது கன்னியாகுமரி மாட்டோம்.
ஆமா.
ம் வசூலியா வச்சிருக்க உடனே நீ சண்டை போட்டுறா. நான் அங்கே ஒன்றும் சொல்லலை, பொதுவாக அப்படித்தான் இருக்கு. கொடுத்து விலைக்கு வாங்கி வச்சிருக்கேன். என் சொந்தக்காரில் வச்சுட்டு பாடும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு.
சரிதான் ஐயா.
ஏன்னா சொன்னா எங்க நம்ம வீட்டு கதையை சொல்லிவிட்டானோன்னு வந்துடக்கூடாது இல்லை. ஏ நிலமா தான் இத்தனையும் கொடுத்து விலைக்கு வாங்கி வச்சிருக்கேன். அவனா கும்.